Agananuru padal. பாலை காளை விரும்பிய கானகம் திணை: பாலை. துறை: மகட்போக்கிய செவிலித்தாய் சொல்லியது. பாடியவர்: கயமனார். பாடப்பட்டவர்: குறிப்பிடப்படவில்லை. என் மகள் பெருமடம் யான் பாராட்ட. தாய் தன் செம்மல் கண்டு கடன் இருப்ப. முழவு முகம் புலரா விழவுடை வியல் நகர். மணன் இடையாகக் கொள்ளான் மகள் பாகக். கணமழை துறந்த கான் மயங்கு அழுவம் எளியவாக. ஏந்து கொடி பரந்து. பொறி வரி அல்குல் மாலையோட்கு எனத். தனிந்த பருவம் செல்லான் படர்தரத். துணிந்தோன் மன்ற துணை வெங் காலை. கடும் பகட்டு ஒறுத்தல் நடுங்கக் குத்தி. போழ்புண் படுத்த பொறி அரை உவமைப். பெரும் புலிச் செயரை நோக்கி. ஒன் செத்து. கருங் கால் யாஅத்துப் பருந்து வந்து இருக்கும். சேண் உயர்ந்து ஓங்கிய வான் உயர் நெடுங் கோட்டுக். கோடை வெவ் வளிக்கு உளமரும் புல் இலை வெதிர நெல் விளை காடே. என் மகள் பேதைப் பருவத்தில் இருக்கிறாள் என்று நான் நினைத்து வருந்த, அவளுடைய தாய் அவளது அழகைக் கண்டு மகிழ்ச்சியடைகிறாள். முழவு முதலான கருவிகளின் ஒலி அடங்காத விழாக்கள் நிறைந்த பெரிய ஊரில் மணலை இடமாகக் கொண்டு அதாவது மணல் வெளியில் தலைவன் இருக்க மாட்டான். ஏனெனில் கரிய மேகங்கள் மழையைத் தராததால் காடுகள் வறண்டு காணப்படும் கொடிய பாலை நிலம் அவனுக்கு எளியதாகத் தோன்றுகிறது. அங்கே உயர்த்தப்பட்ட கொடிகள் பறக்கவிடப்பட்ட புள்ளிகளையுடைய அழகிய அல்குலையுடைய மாநிறப் பெண்ணுக்காக தலைவிக்காக அவன் தனது காமத்தை அடக்க முடியாமல் விரைந்து வருகிறான். அவன் கடுமையான வலிமையுடைய ஒரு காளை நடுங்கும்படி குத்தி பிளந்த காயத்தை ஏற்படுத்திய பொரிந்த பட்டையுடைய ஓமை மரத்தின் பெரிய பொந்தில் உள்ள சிவந்த இடத்தை பார்க்கிறான். காய்ந்த ஊன் போல கருமையான அடிப்பகுதியையுடைய யா மரத்தில் பருந்து வந்து அமரும். மிக உயர்ந்து வளர்ந்த வானளாவிய பெரிய கிளையையுடைய மூங்கில்கள் கோடை வெயிலின் கொடுமையால் காய்ந்து உலர்ந்து நெல் விளையும் காடு உள்ளது. அத்தகைய கொடிய பாலை நிலத்தில் தலைவன் தலைவியைத் தேடி வருகிறான். தலைவியின் அழகில் மனம் பறிகொடுத்த தலைவன் அவளைச் சந்திக்க விரைந்து செல்கிறான். விழாக்களால் நிறைந்த ஊரை விட்டு வறண்ட பாதையில் ஓமை மரங்கள் உள்ள காட்டில் பயணம் செய்கிறான். பருந்துகள் அமர்ந்திருக்கும் உயர்ந்த மரங்கள் சூழ்ந்த வெப்பம் மிகுந்த அந்த இடர்பாடான பாதையிலும் தலைவன் தன் காதலை நினைத்து துணிவுடன் செல்கிறான்.